இப்ப நீங்க பார்த்தது படம் போடுறதுக்கு முன்னாடி காட்டுற நியூஸ் ரீல் இல்ல, நம்ம தமிழ்நாடு மறந்து போன தருணங்களின் தொகுப்பு. இது ஒன்னும் ஆன்மீக சொற்பொழிவோ கலை நிகழ்ச்சியோ கட்சி கூட்டமோ இல்ல. நம்ம மனசாட்சியை தொட்டு பார்க்க போற கூட்டம். 5 வருஷம் ஆட்சி, 7 கோடி மக்கள், 1,30,000 சதுர கிலோமீட்டர் பாதிக்கு மேல விவசாய நிலம், 1.5 லட்சம் உற்பத்தி தொழிற்சாலைகள். இவ்வளவு இருந்தும் தமிழ்நாடு பொருளாதாரத்துல 20வது இடம், விவசாயத்துல 21வது இடம், கல்வியில 13வது இடம், ஊழல் அதுல 2வது இடம். ஏன் ஏன் உங்கள யாராவது சொல்ல முடியுமா?
நல்ல முதலமைச்சர் கிடைக்கலீங்க, நல்ல மந்திரிகள் இல்லைங்க, நல்ல அதிகாரிகள் இல்லைங்க,
நல்ல போலீஸ்காரங்க இல்லைங்க.
மாற்றம் வேணும்னு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டீங்களே, அவங்க என்ன செஞ்சாங்க? 2011 தேர்தலுக்கு முன்னால மக்களுக்கு வாக்குறுதிகளை அள்ளி விட்டீங்க. 5 வருஷத்துல பண்ண சாதனைகளை 36 நாள் பேசணும், 1.5 மணி நேரத்துல பேசுறேன்னு சொன்னீங்களே. ஆனா 36 நாள் இல்ல, 1.5 மணி நேரம் சொல்ற அளவுக்கு கூட எதையும் பண்ணல. உங்க ஆட்சியில வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க குடும்பத்துக்கு 20 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் குடுக்கறேன்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு அம்மா வாட்டர் வித்தீங்க. எல்லோருக்கும் தரமான வீடு கட்டி தருவேன்னு சொன்னீங்க. ஆனா வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கே இன்னும் வீடு தரல. போன ஆட்சியில தொடங்கப்பட்ட மின் உற்பத்தி நிலையங்களை மூடிட்டு தனியார்கிட்ட அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கிட்டு இருக்கீங்க. இதனால மக்கள் வரி பணம் வீணாகுது. அரசாங்கத்துக்கு பல கோடி கடன். ஆட்சிக்கு வரும்போது தமிழ்நாடு 1,20,000 கோடி கடன்ல இருக்கு, இது மிகப்பெரிய அவமானம்னு சொன்னீங்க. ஆனா நீங்க இப்போ பண்ணி வச்சிருக்கிற கடன் 2,10,000 கோடி. 5 வருஷம் முடிய போகுது. 110 விதியில அறிவிச்ச திட்டங்கள் இது வரைக்கும் ஒரு திட்டத்தையாவது நிறைவேற்றிருக்கீங்களா? இல்ல. பால் விலை உயர்ந்திருக்கு, பஸ் கட்டணம் உயர்ந்திருக்கு, மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, கொக்கோ கோலா நிறுவனத்துக்கு நிலம் ஒதுக்கியதுல ஊழல், ஆவின் பால் ஊழல், கிரானைட் ஊழல், தாதுமணல் ஊழல், மொத்தம் 26 துறைகள்ல ஊழல்.
எல்லாமே மையப்படுத்தப்பட்ட ஊழல். எங்க பார்த்தாலும் கமிஷன், எதுல பார்த்தாலும் லஞ்சம். அரசு பணிக்கு போக லஞ்சம், ரோடு போட கமிஷன், ஆசிரியர்கள் நியமனம், துணைவேந்தர் நியமனம். ஒருத்தன் ஒழுங்கா ஓட்டு போட்டா மட்டும் தமிழ்நாடு முன்னேறாது. 7.5 கோடி பேரும் சேர்ந்ததுதான் தமிழ்நாடு. முதலமைச்சர், மந்திரி, அதிகாரி, நீ, நான் எல்லாரும் தனி மனிதர்கள் தான். எல்லாரும் தன்னோட ஓட்டுரிமையை சரியா பயன்படுத்தணும். ஜெயலலிதா மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்தா நம்ம நாட்டுக்கு இதுதான் கதி.